வண்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபோர்டு டீசல் வண்டி, அஞ்சு வருஷம் ரீஎஃப்சி ஆகிடுச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் எந்த ஒர்க்கும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். இன்ஜின் ஆயில் தூக்காது, புகை வராது. இன்ஜின் அருமையாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்டே இது வண்டி ஒன்று நாற்பது கேட்குறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். அனுசரித்து கிடைக்கும். ஓனர் ஓனர் மூணு ஓனர். வண்டி வண்டி திணி வண்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபோர்டு டீசல் வண்டி, அஞ்சு வருஷம் ரீஎஃப்சி ஆகிடுச்சு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் எந்த ஒர்க்கும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். இன்ஜின் ஆயில் தூக்காது, புகை வராது. இன்ஜின் அருமையாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்டே இது வண்டி ஒன்று நாற்பது கேட்குறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். அனுசரித்து கிடைக்கும். ஓனர் ஓனர் மூணு ஓனர். வண்டி வண்டி திணி.